வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆக்கினை தியானம் அல்லது புருவ மத்தி தியானம். இந்த ஆக்கினை அப்படிங்கிறத சக்கரங்களில் நம்ம உடலில் இருக்கிற 7 சக்கரங்களில் இந்த ஆக்கினைங்கிற சக்கரம் வந்து புருவ மத்தியில் இருக்கின்றது. இந்த புருவ மத்தியில் வைத்து தியானம் செய்கிறதுனால ஆகாமிய கர்மம் அப்படிங்கிற கர்மத்திலிருந்து விடுபட முடியும். ஆகாமிய கர்மம் அப்படின்னா என்னதுன்னா, இனிமேல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அதாவது எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. அந்த மாதிரி நம்முடைய செயல்களை வந்து நல்லவையாக மாற்றிக்கொள்வதற்காக இந்த புருவமத்தி தியானம் உதவியாக இருக்கின்றது. அது தவிர அங்கே பிட்யூட்டரி அப்படிங்கிற சுரப்பி இருக்கின்றது. அந்த பிட்யூட்டரி சுரப்பி வந்து தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அது தலைமை சுரப்பி அப்படின்னா வந்து பார்த்தோம்னா, ஒரு ஹெட்மாஸ்டர் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கூலில் இருக்கிற எல்லாரையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம உடலில் இந்த தைராய்டு, தைமஸ் அந்த மாதிரி மற்ற கீழ்மைய தியான சக்கரங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த பிட்யூட்டரி சுரப்பிக்கு வந்து இருக்கின்றது. இதனால் வந்து பார்த்தோன்னா நம்முடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த மாதிரி சக்கரங்கள் சம்பந்தமாக, இந்த நாளமில்லா சுரப்பிகள் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய யோகம் வாழும் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.